ஹலோ குட்டீஸ், இந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கதைக்கு தொடர்பான திருக்குறள் ஒன்ன பார்ப்போம். நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இதுல திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒரு நல்ல நண்பன் ஒரு நல்ல புத்தகத்தை படிப்பது போல. அப்படிப்பட்ட நண்பனோட உறவு மிக்க சந்தோஷம் தரக்கூடியது. இப்போ கதைய பத்தி பார்ப்போம். இந்த கதையோட பெயர் பறவை மற்றும் முயல் சிறந்த நண்பர்கள். கதை பெயருக்கு ஏத்த மாதிரி ஒரு ஊர்ல பறவையும் முயலும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ஆடி பாடி சந்தோஷமா இருந்தாங்க. முயல் பறவைக்கு எப்படி குதிச்சு குதிச்சு நடக்கிறதுன்னு கத்து கொடுத்துச்சு. அதே மாதிரி பறவையும் எப்படி பறக்கிறதுன்னு முயலுக்கு கத்து கொடுத்துச்சு. ஆனா முயலால பறக்க முடியுமா? முடியாது. அது பறக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துச்சு. முயலும் பறவையும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் சில்லுன்னு காத்து வீசுது. பறவையோட அம்மா, அப்பா, அண்ணா எல்லாரும் குட்டி பறவைய அழைச்சிட்டு போயிட்டாங்க. ரொம்ப வருத்தத்தோட பறவை முயல் கிட்ட நான் போயிட்டு வரேன் பாய் அன்ட்டு சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த பறவை போன பிறகு ரொம்ப வருத்தப்பட்டது குட்டி முயல். எதுக்கு பறவை குளிர்காலத்துக்கு அப்போ இங்க இருந்து போச்சு உங்க யாருக்கா தெரியுமா? சில பறவைக குளிர்காலம் அப்போ குளிரா இருக்கிற இடத்துல இருந்து வசந்தமா இருக்கிற இடத்துக்கு போயிடும். அதாவது கொஞ்சம் வெயிலா இருக்கிற இடத்துக்கு போயிடும். இந்த குளிர்காலம் போன பிறகு வசந்த காலம் வந்த பிறகு திருப்பி இதே இடத்துக்கு திரும்பி வரும். அப்படிதான் இந்த குட்டி பறவையும் ஒரு வசந்தமான இடத்தை தேடி போச்சு. ஆனா இந்த குட்டி முயல் ரொம்ப தனியா வருத்தப்பட்டுச்சு. அப்போ ஒரு நாள் ஆமைய பார்த்து என்னோட விளையாட வரியான்ட்டு குட்டி முயல் கேட்டுச்சு. ஆமையோ குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு, நான் குளிர்காலத்துல உறங்கிடுவேன், வெயில் காலம் வந்த பிறகு திரும்பி வந்துருவேன், என்னை மன்னிச்சுடு, நான் போகணும் சொல்லி மெல்லமா நகர்ந்து போயிடுச்சு. முயல் ரொம்ப வருத்தப்பட்டது. அப்போ யாரோ அலற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தா குட்டி அணிலு.
அந்த அணில் கூட விளையாட யாருமே இல்லையாம். அதை சொல்லி ஓன்னு அழுதுச்சு. முயல் என்ன சொல்லி இருக்கும்? இனிமேல நீ அழக்கூடாது குட்டி அணில், நான் உன்னோட நண்பன், இனிமேல நீ என் கூட சந்தோஷமா விளையாடலாம், நம்ம ரெண்டு பேரும் குளிர்காலத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் சொல்லுச்சு. ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் ஆடி பாடி திரிஞ்சாங்க குளிர்காலத்துல. அதுக்கப்புறம் திரும்பி வசந்த காலம் வந்த உடனே முயலோட குட்டி ஃப்ரெண்ட், குட்டி பறவை திரும்பி வந்துடுச்சு. ஆமையும் தூக்கத்துல இருந்து எழுந்து முயலை தேடி வந்தது. இப்போ முயல், அணில், பறவை, ஆமை எல்லாரும் சந்தோஷமா விளையாடினாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த கதையில இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அதை நீங்க உங்க பேரண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுங்க, இல்ல இந்த கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட் பண்ணுங்க. எதுக்கு பறவைங்க குளிர்காலத்துல ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுது, பறந்து போகுது? அதை பத்தி தெரிஞ்சா நீங்க உங்க பேரண்ட்ஸோட பேசுங்க, இல்ல கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.